பட்டியலின கோவில் பூசாரியை தற்கொலைக்கு தூண்டிய வழக்கில் ஓபிஎஸ் தம்பி ஓ ராஜா உட்பட 6 பேர் திண்டுக்கல் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகினர். தேனி பெரியகுளம் அருகே உள்ள டி கள்ளிப்பட்டியை சேர்ந்த கோவிலில் பூசாரி நாகமுத்து கடந்த 2012ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். இவரை தற்கொலைக்கு தூண்டியதாக அப்போதைய கோவில் அறங்காவலரும் பெரியகுளம் முன்னாள் நகரசபை தலைவராகவும் இருந்த ஓ ராஜா, தென்கரை பேரூராட்சி முன்னாள் தலைவர் பாண்டி உட்பட 7 பேர் மீது தென்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை திண்டுக்கல் மாவட்ட பட்டியல் வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் சிறப்பு அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஓ ராஜா, மணிமாறன், சிவகுமார், ஞானம், லோகு, சரவணன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். அப்போது அரசு தரப்பில் பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. கூடுதல் வாதங்களை அரசு தரப்பில் முன்வைப்பதற்காக விசாரணை வரும் 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இன்று வாதத்திற்கு வந்திருக்கிறது. இருதரப்பிலும் சாட்சிகள் முடிக்கப்பட்ட பின்னால் அரசு தரப்பிலே இன்றைக்கு வாதத்தை துவங்கியிருக்கிறோம். அதன்படி இன்றைக்கு துவக்கமாக இந்த வழக்கினுடைய பின்னணி, வழக்கு நடந்திருக்கிற விவரம், வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துடைய வரலாறு, இந்த வழக்கில் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள், இதற்கான மோட்டிவ் அக்கரன்சஸ் பற்றியெல்லாம் விளக்கமாக எடுத்துரைத்தோம். நேரம் போதமைய காரணமாகவும் எனக்கும் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலும் இந்த வழக்கு மீண்டும் தொடர் வாதத்திற்காக வருகின்ற 20ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அப்போது அரசு தரப்பில் இன்றைய வாதம் முடிக்கப்படும். அதற்கு பின்னால் எதிர் தரப்பிலே வாதம் செய்வார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.